அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நமக்கு மாலை அஷ்டமி திதி இருக்குதுங்க. இது சாதாரணமாக வரக்கூடிய அஷ்டமி திதி கிடையாது, ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய அஷ்டமி திதி. இப்போது வாராகியம்மன் வழிபாடு ஒன்பது நாள், அதாவது நவராத்திரி முழுக்க வழிபாடு செய்ய முடியாதவங்க கூட இந்த பஞ்சமி மற்றும் அஷ்டமி திதியில் வழிபாடு செய்யும்போது ஒன்பது நாளும் வழிபட்ட பலன் வந்து கிடைக்கும். அதனால் காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன், இன்றைக்கி எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது குறித்து. மறக்காமல் பார்த்து அந்த வழிபாட்டு முறை இன்றைக்கி செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களும் இன்றோடு தொலைஞ்சிச்சு அப்படின்னு நீங்கள் முடிவே பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான டே. மறுபடியும் அடுத்த வருடம் தான் வந்து நமக்கு இதே போல் ஒரு நாள் வந்து வரும். அதுவும் சனிக்கிழமை நாளில் இந்த அஷ்டமி திதி நம்ம வழிபாடு செய்யறதுங்கிறது பெரிய பாக்கியம். அதனால் கண்டிப்பாக வந்து இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா அதனுடைய லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். அடுத்து இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. இருபது ரூபாயில் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட நம்பரை எழுதி இந்த மாதிரி வைங்க, உங்களுக்கு நல்ல பணம் கிடைக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருந்தேன். அதை பார்த்துட்டு ஒரு சகோதரி வந்து நம்பிக்கையோடு வந்து செஞ்சாங்க. அவங்க சொன்னது என்னென்னா, நீங்கள் என்ன பரிகாரம் சொன்னாலும் அதை வந்து நான் கண்ணை மூடிட்டு வந்து செஞ்சிடுவேன் சிஸ்டர், அதன் மூலமாக என் வாழ்க்கையில் நிறைய நல்ல நல்ல மாற்றங்கள் வந்து நடந்திருக்கு. அன்னைக்கு கூட எனக்கு வந்து இந்த மாதிரி தேர்ட்டி லேக்ஸுக்கு உண்டான சொத்து மதிப்பு வந்து என்னுடைய கணவர் பேருக்கு மாற்றம் செஞ்சிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்படி நிறைய பேர் வந்துட்டு நமக்கு கமெண்ட் பண்ணுறாங்க. அதில் எல்லாத்தையும் வந்துட்டு நான் ஸ்க்ரீன்ஷாட்டெல்லாம் எடுத்து வைக்கிறதில்ல. ஏன்னா எனக்கும் சில வேலைகள் பர்சனல் ஒர்க்கெல்லாம் இருக்குது இல்லையா, அதனால் அது மாதிரிலாம் நான் பண்ணுறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு ப்ரூஃப் பண்ணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் வந்து எடுத்து வைப்பேன். இன்னும் சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கமெண்ட்டையே வந்துட்டு நான் பின் பண்ணிடுவேன். அப்போ வீடியோ பார்க்குறவங்களாம் அந்த பின்டு கமெண்டில் பார்த்து எந்த அளவுக்கு இது உறுதியாக பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அந்த மாதிரியும் வந்து பண்ணுவேன். அப்படி இருக்கும்போது ஒரு சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரியே சிஜில் சிம்பலும் நம்பரும் இன்னொரு சேனல்ல எல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க, உங்களுக்கு அது வேறு சேனல் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. நமக்கு வேறு சேனலெல்லாம் எதுவும் இல்லை, இது ஒன்று தான். அப்புறம் இன்னொரு விஷயம், இது வந்து நான் உங்களுக்கு கமெண்ட்லேயே சொல்லிட்டேன், இருந்தாலும் மற்றவங்களுக்கு சொல்கிறேன். இந்த sigil symbol, law of attraction method, angel number இதெல்லாம் பார்த்திங்கன்னா பொதுவான வலைத்தளங்கள் நிறைய வந்து இதுக்கு இருக்குது. மேலும் நிறைய வெளிநாட்டு சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்தை தான் வந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த மாதிரி ஆன்மீகம் நம்மள மாதிரி கடவுளையெல்லாம் வழிபாடு செய்ய மாட்டாங்க, லா ஆஃப் அட்ராக்ஷனை தான் வந்து தெய்வமாக நினச்சி பண்ணுவாங்க. அதனால் அந்த மாதிரி வெப்சைட் தெரிஞ்சவங்க எல்லாருமே தாராளமாக வந்து அந்த சிஜில் சிம்பல், ஏஞ்சல் நம்பர் இதெல்லாம் பார்த்து சொல்லிக்கலாம். அதனால் நம்முடைய சேனலை பார்த்து தான் அவங்க வந்து இது மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னுட்டெல்லாம் நீங்கள் வந்துட்டு நினைக்காதீங்க. அப்படியே நம்ம சேனலை பார்த்து அவங்க சொன்னாதான் என்ன, இப்போ நான் உங்களுக்கு வந்து காசு பணம்னு கொடுத்து எந்த உதவியும் செய்ய முடியாது. அட்லீஸ்ட் நம்ம சேனலை பார்த்து அவங்க அதெல்லாம் யூஸ் பண்ணி அதன் மூலமாக அவங்களுக்கு ஒரு வருமானம் வருது, அவங்க குடும்பத்துக்கு உதவியாக இருக்குது அப்படின்னா அது வந்து எனக்கு ஒரு புண்ணியம் தானே. அதனால் அது அப்படியே இருந்துட்டு போட்டும். இது நான் அடுத்தவங்களுக்கு ஒரு நல்லது செய்யறதுக்கு உண்டான ஒரு பாக்கியமாக வந்துட்டு நான் நினச்சிட்டு போய்க்கிறேன். நம்மளால் மற்றவங்களுக்கு யூஸ் இருக்குது அப்படின்னாவே அது ஒரு பெரிய பாக்கியம். அந்த பாக்கியம் எனக்கு கிடச்சிருக்குதுன்னு நான் நினச்சிக்கிறேன். அது தவிர இப்போ எல்லாருமே என்னுடைய சேனலே பார்க்குறாங்க அப்படின்ட்டு தெரியாது இல்லையா, மற்றவங்கள்தையும் வந்துட்டு பார்ப்பாங்க. அப்போ நான் சொல்கிற தகவல்கள் வந்து மிஸ் ஆகுது. இப்போ அவங்களும் அதை சொல்கிறதுனால மற்றவங்களுக்கு வந்து அது யூஸ் ஆகுது. மொத்தத்தில் உங்கள் எல்லாருக்குமே அதுக்குண்டான நன்மைகள் சேர்ந்தாலே எனக்கு போதும். நீங்கள் எல்லோரும் நல்லா இருந்தீங்க அப்படின்னாவே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா உங்களுக்கு வேறு எந்த உதவியும் என்னால் செய்ய முடியாது. இது மாதிரி நல்ல நல்ல பதிவுகளை கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சின்ன மாற்றம் நடக்குது, அதை நீங்கள் என் கூட ஷேர் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கும்போது அதுதான் வந்து எனக்கு சந்தோஷம். இதை வந்து நீங்கள் எப்படி நினச்சிக்கிட்டாலும் சரி, என்னுடைய மனசாட்சிப்படி சொல்கிறேன், நீங்கள் ஒவ்வொருத்தவங்களும் சொல்லக்கூடிய அந்த மகிழ்ச்சியான செய்தியெல்லாம் எனக்கு எனக்கே நடந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுக்குது. அதனால் அதனால் நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நமக்கு இது ஒரு சேனல் தான், சரிங்களா? மற்றவங்க போடுறாங்க அப்படிங்கிறதுக்காக எனக்கெல்லாம் எந்த வருத்தமுமே இல்லை. சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை வந்துட்டு பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு மாலை நேரத்தில் வளர்பிறை அஷ்டமி திதி இருக்குது. வளர்பிறை அஷ்டமிங்கிறது ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாட்டிற்கு உரிய நாள். இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த அஷ்டமியை பொறுத்த வரைக்கும் வாராகி அம்மன் வழிபாடு செய்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இது போல் பூஜை புனஸ்காரங்கள் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க, அதாவது எங்கேயாவது அவுட்டிங் போயிருக்கிறவங்க, பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க, வீட்டில் நான்வெஜ் செஞ்சிட்டோம் சாப்பிட்டுட்டோம்னு நினைக்கிறவங்களும் இந்த அற்புதமான நாளை பயன்படுத்திக்கணும் இல்லையா? ஏன்னா ஸ்வர்ணாகர்ஷண பைரவருக்கு உரிய இந்த வளர்பிறை அஷ்டமியானது நல்ல ஒரு செல்வ வளத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். பொண்ணும் பொருளும் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளை நம்ம தவற விடவே கூடாது. அதுவும் ஆனி மாதத்தில் வரக்கூடிய கடைசி வளர்பிறை அஷ்டமி இது. அதனால் யாருமே வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சிஜில் சிம்பல் தான் நான் சொல்லி கொடுக்க போகிறேன். இந்த நாளுக்கும் இந்த திதிக்கும் அற்புதமாக பொருந்தி இருக்கக்கூடிய சிஜில் சிம்பல். இதை இன்னைக்கு நீங்கள் உங்களுடைய உள்ளங்கையிலையோ இல்லை மணிக்கட்டுலேயோ வரைஞ்சிக்குவதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இது பணத்துக்காகன்ட்டு மட்டும் கிடையாது, வேற எந்த மாதிரி கோரிக்கையாக இருந்தாலும் சரி, இதை வரைஞ்சி வச்சுட்டு அந்த கோரிக்கையை நீங்கள் முன் வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்தது எட்டு நாட்களுக்குள்ளாரையே நடந்தே தீரும். நல்ல நம்பிக்கையோடு வந்துட்டு செய்யுங்க. இது வரைவதற்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் அல்லது ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. எப்பவும் போல தான் லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு செய்யும்போது யாருக்கிட்டேயும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. மனசை வந்து தெளிவாக வந்து வச்சுக்கணும்.
எந்த ஒரு கஷ்டமும் கவலைகளும் இந்த நேரத்தில் உங்கள் மனசில் இருக்கக்கூடாது. இப்போ வீட்டில் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. எந்த ரூமாக இருந்தாலும் சரி, எது உங்களுக்கு வசதிப்படுதோ அங்கே வந்துட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. இப்போ எந்த கோரிக்கையை வந்து நிறைவேறணுமோ அதை முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒன்று ஒன்றா கேட்கும்போது கண்டிப்பாக வந்து சீக்கிரமாகவே பலன் கிடைக்கும். அதனால் நீங்கள் ஒன்று மட்டும் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டக்கூடிய இந்த சிஜில் சிம்பிளை உங்களுடைய இடது உள்ளங்கையிலேயோ இல்லை மணிக்கட்டு பகுதியிலையோ வரைஞ்சிக்கோங்க. ரெண்டில் எங்கே வரைஞ்சிங்கனாலும் அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல நீங்கள் வரையக்கூடிய அந்த இடத்த நல்லா இன்னொரு கை வச்சு தேய்ச்சி சூடு பறக்க பண்ணிக்கோங்க. அதன் பிறகு ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்க, இதுதான் அந்த எனர்ஜி சர்க்கிள். கேப் இல்லாமல் வந்துட்டு வரைஞ்சிக்கணும். அதன் பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாமம் மாதிரி போட்டிருக்கேன் பாருங்கள். அதாவது பெருமாளுக்குரிய அந்த ஒரு சிம்பல் கரெக்டாக நம்மளுக்கு இன்றைக்கி சனிக்கிழமையே வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ இது மாதிரி வந்துட்டு போட்டுக்கோங்க. இந்த பக்கம் மூணு புள்ளிகள், இந்த பக்கம் மூன்று புள்ளிகள், இந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இந்த புள்ளியை வச்சே நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் இதுலேயே சொன்னேன்னா ஏற்கனவே வீடியோ வந்து இப்போவே பாதி லென்த்தாக போயிடுச்சு, அப்புறம் இன்னும் லென்த் ஆகும். அதனால் அது அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ இந்த இடத்துல ஆறு புள்ளிகள் வந்து வச்சுருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கோண சிம்பல் இருக்குது. இந்த முக்கோணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச சக்தியை நேரடியாக ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டது. இதையும் நான் நிறைய பதிவுகளில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இங்கே ஒரே இடத்துலையே இத்தனை சிறப்புகளும் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த சிம்பிளை இன்னைக்கு நீங்கள் உங்களுடைய கையில் வரைஞ்சிக்கிறது அப்படிங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். இன்னைக்கு இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் வந்துட்டு வரையலாம். மேலும் இந்த வீடியோவை லேட்டாக பார்க்குறவங்க நாளைக்கும் நமக்கு மாலை நான்கு மணி வரைக்கும் அஷ்டமி திதி இருக்குது. அப்பவும் கூட நீங்கள் வந்துட்டு வரைஞ்சிக்கலாம், ஒன்றுமே தவறு கிடையாது. இது இப்போ உங்களோட கையில் வரைஞ்சிட்டு எந்த கோரிக்கை நிறைவேறணும்னு சொல்லி நீங்கள் இதை வரைஞ்சிங்களோ அது வந்து நிறைவேறிட்ட மாதிரி அப்படியே வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்தில் ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும்னு நினச்சிங்கனாலும் சரி, இல்லை பணம் வந்து கிடைக்கணும்னு நினச்சிங்கனாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அது நடந்துட்ட மாதிரி அப்படியே வந்து ஒரு நிமிடம் வந்து கற்பனை பண்ணுங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் போய் பார்க்கலாம். நடுவில் இது அழிஞ்சிடுச்சு அப்படின்னா கூட மறுபடியும் ஒரு முறை நீங்கள் இதை வரைஞ்சிக்கலாம். தொடர்ச்சியாக எத்தனை முறை உங்களால் இதை பார்க்க முடியுமோ அத்தனை முறை வந்து பாருங்கள். அத்தனை முறை வந்து அந்த விஷயம் நடந்துட்ட மாதிரி கற்பனை பண்ணுங்கள். இதை மட்டும் நீங்கள் செஞ்சிட்ருங்க. நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து நிறைவேறியே தீரும். மேலும் இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.